அமித்ஷாவின் துணிச்சலான நடவடிக்கை, இந்தியாவின் தலையெழுத்தையே மாற்றிய நேற்று நடந்த சம்பவம். டெல்லியில் வெளியான முக்கிய செய்தி. நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். அதிரடி என்ற சொல்லுக்கு அமித்ஷா என்று மறுபெயர் வைக்கலாம். அந்த அளவுக்கு அதிரடியாக செயல்படக்கூடியவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. 2024இல் மூன்றாவது முறையாக தொடர் வெற்றி பெற்று பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் சாதனையை சமமாக்கினார் பிரதமர் narendra modi. ஒரு மாநிலத்தின் முதல்வராகவும் நாட்டின் பிரதமராகவும் இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து 6941 நாட்கள் பதவியில் இருந்தவரும் நரேந்திர மோடிதான். நேரு 6130 நாட்கள் மட்டுமே பதவியில் இருந்தார். நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியாக 8 பட்ஜெட்டுகளை சமர்ப்பித்து சாதனை படைத்தார். பிரதமர் narendra modi நடத்தும் பரீட்சா பே சர்ச்சா, அதாவது தேர்வின் மீது விவாதம் என்ற நிகழ்ச்சி நேற்றுத்தான் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றது. narendra modi அரசு என்றாலே சாதனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஒவ்வொரு அமைச்சரும் ஏதாவது ஒரு சாதனை நிகழ்த்தி கொண்டே போகும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா பின்தங்கி விடுவாரா என்ன? அமித்ஷாவும் தன் பங்குக்கு சாதனை படைத்தார். அது என்ன தெரியுமா? சுதந்திர பாரதத்தில் அதிக நாட்கள் பதவி வகித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவேதான். அமித்ஷா 6 வருடங்கள் 65 நாட்கள், LK Advani 6 வருடங்கள் 64 நாட்கள், GB Pant 6 வருடங்கள் 56 நாட்கள். பதவியில் நீண்ட காலம் நீடிப்பது மட்டுமே சாதனை இல்லை. பதவியில் இருந்தபோது என்னென்ன சாதனைகள் செய்து காட்டினார் என்பதையும் கண்டறிய வேண்டும். உள்துறை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த துறை. நாட்டு மக்கள் நலன், உள்நாட்டு பாதுகாப்பு, ஜனநாயக கட்டமைப்புகளை பலப்படுத்துவது, உள்நாட்டு தீவிரவாதத்தை ஒடுக்குவது, சட்ட அமைப்பை பலப்படுத்துவது, தேர்தல் நடத்துவது போன்ற பல்வேறு பெரிய பொறுப்புகள் உள்ள துறைதான் உள்துறை. இந்த பொறுப்பின் சுமை மிகவும் அதிகம். இதை திறமையாக சமாளித்தவர்கள் மிகவும் குறைவு. 2019இல் பொறுப்பேற்ற உடனேயே சற்றும் தாமதிக்காமல் தன் அதிரடி ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார் அமித்ஷா. அமைச்சரின் அதிரடி சாதனைகள் என்னென்ன என்பதை ஒரு கண்ணோட்டம் விடுவோமா? வாருங்கள் பார்ப்போம். 1. பதவியேற்ற மூன்றாம் மாதத்திலேயே, அதாவது 2019 ஆகஸ்ட் 5ஆம் தேதி சட்டப்பிரிவு 370 ரத்து செய்தார் அமித்ஷா. காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு அம்மாநிலம் முதன்முறையாக நாட்டுடன் ஒருங்கிணைக்கப்பட்டது. இதற்கு முன் எந்த அரசும் செய்ய முன் வராத ஒரு விஷயத்தை அமித்ஷா செய்து காட்டினார். காஷ்மீரில் 30 ஆண்டுகளுக்கு மேல் வேரூன்றி இருந்த தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தினார் அமித்ஷா.
கலவர காடாக இருந்த காஷ்மீர் இன்று மீண்டும் சொர்க்க பூமியாக மாறியுள்ளது. தொகுதி மறுவரையறை செய்து மகத்தான சட்டசபை தேர்தலையும் நடத்தி காட்டினார் amith shaa. முன்பு என்றும் இல்லாதது போல 65% மக்கள் வாக்களித்தது உலக நாடுகளை வியப்படையச் செய்தது. 2. நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருந்த நக்சல் தீவிரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் amith shaa. நக்சல் தீவிரவாதத்தை முற்றிலும் அகற்ற நாளும் குறித்தார். amith shaa எடுத்த நடவடிக்கைகள் அதிரடியாக பலனளித்தன. வரும் 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுவிடும் என்ற நம்பிக்கை பிறந்துள்ளது. 3. நாட்டில் வழக்கத்தில் இருந்த ஆங்கிலேயர் காலத்து குற்றவியல் சட்டங்களை மாற்றி சுதந்திரமான நம் நாட்டின் பாரம்பரியத்திற்கும் மரபுகளுக்கும் ஏற்றவாறு புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தினார் amith shaa. குற்றத்தை முன்னிறுத்தாமல் நியாயத்தை முன்னிறுத்தி இயற்றப்பட்ட புதிய சட்டங்கள் 2023 அமலுக்கு வந்தன. இது நம் நாட்டின் நீதி பரிபாலனத்தில் அதிரடியான சீர்திருத்தமாகும். 4. பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற அண்டை நாடுகளில் துன்புறுத்தலுக்கு ஆளாகும் முஸ்லிம் அல்லாத மக்கள் நம் நாட்டில் குடியேறி குடியுரிமை பெறுவதற்கு ஏதுவாக குடியுரிமை சட்டம் திருத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் பொய்ப் பிரச்சாரங்கள் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டன. எதிர்க்கட்சிகள் கூறுவது போல் உள்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்பதை காலம் அவர்களுக்கு உணர்த்தியது. 5. நாடு சுதந்திரம் பெற்ற 70 ஆண்டுகள் ஆகியும் பதட்டமான சூழ்நிலையில் இருந்த வடகிழக்கு மாநிலங்களில் அமைதியை நிலைநாட்டினார் amith shaa. அங்கு வசிக்கும் பல்வேறு இன மக்களுக்கிடையில் பேச்சுவார்த்தைகள் மூலம் ஒப்பந்தங்கள் செய்ய வைத்து மொத்த வடகிழக்கு பகுதியிலும் வளர்ச்சி திட்டங்களை துரிதப்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்கினார் amith shaa. 6. உள்நாட்டு பாதுகாப்புக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுத்தது amith shaa தான். CRPF மற்றும் CISF படைகளை முற்றிலுமாக புனரமைத்தார். புதிய டாக் ஸ்குவாட் ஏற்படுத்தப்பட்டது. புதிய கமாண்டோ ஃபோர்ஸ் உருவாக்கப்பட்டது. CRPF தனியாக மகளிர் படை உருவாக்கப்பட்டது. ட்ரோன் மற்றும் பல நவீன உபகரணங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. மாநில மத்திய பாதுகாப்பு அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டன, கணினிமயமாக்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகளின் பலனை நாடு முழுவதும் இன்று நாம் உணர முடிகிறது. 7. பெருகி வரும் சைபர் கிரைம் நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள சூழ்நிலையில் சைபர் குற்றங்களை தடுத்து நாடு முழுவதும் பாதுகாப்பான வலைதள சூழ்நிலையை ஏற்படுத்துவதில் மும்முரமாக இறங்கி வெற்றி பெற்றார் amith shaa. புதிய கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன.
குற்றங்களை தடுப்பதிலும் குற்றவாளிகளை பிடிப்பதிலும் குற்ற விசாரணையிலும் நவீன தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாடெங்கிலும் பல்வேறு இடங்களில் National Cyber Crime Forensic Laboratory நிறுவப்பட்டுள்ளது. 8. 2019க்கு முன்பு தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் தனிநபர்கள் மீது தீவிரவாதிகள் என்ற முத்திரை குத்த சட்டத்தில் இடம் இருக்கவில்லை. எனவே UAPA, unlawful activities act என்ற பழைய சட்டத்தை 2019இல் திருத்தங்கள் கொண்டு வந்து சட்டத்திற்கு வலு ஏற்றினார் amith shaa. இதன்படி தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் தனிநபர்களையும் தீவிரவாதிகளாக சித்தரித்து அதற்கு தகுந்தாற்போல் நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே இந்த சட்ட திருத்தம் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. 9. உள்நாட்டு தீவிரவாதத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தார் amith shaa. Zero tolerance to terrorism என்ற புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தினார். தாக்குதல் நடந்த உடனேயே தீவிரவாதிகளை ஹாட் பர்சியூட் செய்து ஓட ஓட துரத்தி பிடித்து இறுதியில் தீர்த்து கட்டுவதுதான் இந்த புதிய கொள்கை. சமீபத்தில் பகல்காமில் 25 பேரை சுட்டுக் கொன்று தப்பிச் சென்ற மூவரையும் கடைசி வரை துரத்திச் சென்று தீர்த்து கட்டியது அமித்ஷாவின் இன்னொரு சாதனை. 10. எதிர்ப்புகளை எதிர்கொள்வதில் அமித்ஷாவுக்கு இணை யாரும் இல்லை. அமித்ஷாவின் நாடாளுமன்ற உரைகள் பள்ளி பாட புத்தகங்களிலும் சரித்திர ஏடுகளிலும் இடம்பெற வேண்டியவை. நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் கேட்டு பயன்பெற வேண்டியவை உரைகள். தன் உரைகளில் காங்கிரஸ் கட்சிக்கு எப்பொழுதும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பதில் amith shaa என்றுமே தவறியதில்லை. காங்கிரஸ் கட்சியின் முகமூடியை அவ்வப்போது கிழித்து அக்கட்சியின் உண்மை முகத்தை உலகிற்கு காட்டுவதில் அமைச்சர் வல்லவர். உலகிற்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஹிந்துக்கள் எப்போதுமே தீவிரவாதிகளாக இருந்ததில்லை. ஹிந்துக்கள் என்றுமே தீவிரவாதிகளாக இருக்கவும் மாட்டார்கள் என்று சென்ற வாரம் நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதத்தின் இறுதியில் கர்ஜித்தார் amith shaa. பாராளுமன்றம் குலுங்கியது. வேண்டுமென்றே ஹிந்து தீவிரவாதம் என்ற சொல்லை உருவாக்கி ஹிந்து மக்களுக்கு உலகளவில் அவப்பெயர் கிடைக்க வைத்த காங்கிரஸ் கட்சிக்கு முக்குடைத்தார் amith shaa. அமித்ஷாவின் செயல்பாட்டை பற்றி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், பெருமைப்பட்டு கொண்டே போகலாம். amith shaa நம் நாட்டிற்கு இறைவன் அளித்த வரம்.